இப்போ காலிஃப்ளவர் குழம்புக்கு வந்து காலிஃப்ளவரை கொதிக்கிற தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் வச்சுட்டு நல்லா வடித்து வச்சுருக்கிற ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக அதை வதக்கி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிடுங்க. ஊற்றி இது கூட வந்து மசாலாவையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு கை தேங்காய், அஞ்சு முந்திரி, கொஞ்சமாக சோம்பு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கிக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிட்டு இதுக்குள்ளே ஒரு ஒரு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. பொரியல் எதுவுமே தேவையில்லை. இப்போ நல்லா அப்படியே நல்லா வதங்கிச்சு பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு வந்தது. இப்போ அரைச்சி வச்ச மசாலா ஊற்றி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா தண்ணி ஊற்றி பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் காலையில் இட்லிக்கும் மத்தியானத்துக்கு சாதத்துக்கும் நைட்டு சப்பாத்திக்கு வச்சிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஒரு நேரம் குழம்பு வச்சா ரெண்டு நேரம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததும் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி போடும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இது குழம்புக்கு கொஞ்சம் உப்பு ஏற்கனவே போட்டேன், கொஞ்சம் உப்பு பத்தலை போட்டு நல்லா கொஞ்சமாக திறந்து இப்படி லைட்டாக மூடி வச்சிடுங்க. ஏன்னா பொங்குனாலும் பொங்கும். நல்லா மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க வச்சுட்டு காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் வெந்துருச்சான்னு பார்த்துடுங்க. எனக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான காலிஃப்ளவர் குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் கொ கொதிக்கிற தண்ணியும் கூட நீங்கள் வேணால் இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம். நான் இட்லிக்கு தான் வச்சுருக்கிறேன். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.